விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்லிக்கிறவங்களுக்கே வந்து அதை பத்தின ஒரு புரிதல் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
புரிதல் இல்லை, புரிதல் இல்லை, புரிதல் இல்லை. வாய் இருக்கிற ஜீவனுக்கே நீ அன்பு காட்ட மாட்ற, பாசத்தை காட்ட மாட்ற.
ஆ. ம்.
நாய் இப்போ லவ் பண்ணி என்ன பண்ண போற நீன்ற நான். நாய் வந்து தெரு நாய் வந்து நீ முதல்ல இந்த என்கரேஜ் பண்றவங்கள முதல்ல எனக்கு அறவே பிடிக்கல. பணக்காரங்க வீட்டு நாயை சொறி பிடிச்சிருச்சு, இல்லை ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு தெருவில் கொண்டு வந்து விட்டு யாரும் வீட்டு நாயன்னு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
நீ விலங்கு வளர்த்துக்க, நீ அதுக்காக நீ வந்து அதை தடை போடாதன்னு சொல்றது நீ யாரு? ஒரு ம சக மனுஷனை லவ் பண்ணுன்ற நான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீ நாயை லவ் பண்ணு, பேயை லவ் பண்ணு.
ம். இவ்வளவு வருஷமா நாயோட இருந்துட்டீங்க, புதுசா ஏதாவது வந்துட்டா இன்னும் டேஞ்சர் ஆயிரும்.
ஏய், நான் எங்கேயா நாயோட இருந்தேன்? நீயா நீயா சொ எங்கே நான் நாயோட இருந்தேன்? மாடு வந்து எங்கேயா வளர்க்கணும்? நீ மாடு வந்து எதுக்கு நீ ரோட்டில் விடுற?
வீட்டுல.
செல்போன் டவர்னால சிட்டுக்குருவி அழிஞ்சு போச்சு. இப்போ சிட்டுக்குருவி முக்கியமா செல்போன் முக்கியமா? நான் பொழைக்கிறத பார்ப்பேன்னா நான் போய் நாய் கூட உக்காந்துனே வா செல்லம். மிருகம் புத்தின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது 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 மாறாது.
ஆமா. Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே அந்த தெருநாய் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து சோசியல் மீடியா தொடங்கி பல இடங்கள்ல வந்து பல்வேறு விவாதங்களை கிளப்பியிருக்கு. ஸோ இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியிலையும் அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா நடிகரும் இயக்குனருமான திரு Soundar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஜீவகாருண்யமா மனிதாபிமானமா அப்படிங்கிற பாயிண்ட் தான் முன்னாடி வைக்கிறாங்க. நாய்களுக்கு குரல் கொடுங்க அப்படிங்கிற அந்த குரல் வந்து ஒரு எலைட் பீப்புள்ஸ்கிட்ட இருந்து மட்டுமே வர்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது அது அவங்ககிட்ட தான் வரும். அது ஆக்சுவலாக வந்து நாயே வந்து இப்போ நா நாய் அப்படின்றது வந்து முதல்ல தெருநாய் தான் இருந்தது. நம்ம என்னைக்கு வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சோமோ தெருநாய் வீட்டிலேருந்து தெருநாய் வெளியில் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக நம்ம தெருநாய் தான் வளர்த்துருந்தோம். எல்லாம் இந்த ஃபாரின்லேருந்து நம்ம நாய்கள் வளர்ப்பு அந்த வளர்த்து கிளர்த்து நம்ம வாங்க ஆரம்பிச்சோம்ல நாயை.
ம்.
அதுக்கப்புறம் யாரும் நாய் வந்து வளர்க்குறதில்ல.
ம். ம்.
ஃபாரின் டாக்ஸை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னோ பேர், அது பேர் இன்னும் நிறைய பேர் இருக்குல்ல.
ஆமா.
இப்போ எலைட் பீப்புள் தான் வந்து அவங்க தான் நாய் வளர்க்குறாங்க நிறைய.
ம்.
அவங்களுக்கு அதானே வேலை, அவங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல.
ஆமா.
இப்போ ஏழை நாய் வளர்ப்பாங்க எப்படின்னா அது ஒரு அன்புக்காக வளர்க்குறது.
ம். ம்.
இப்போ நான் நம்ம நிறைய பேர் இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்கள்ட்ட கூட நம்ம பார்ப்போம், ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமா.
அந்த நாய் வந்து அவ்வளோ பாசமாக இருக்கும். பட் எலைட் பீப்புள் அப்படி கிடையாது. அவங்க கொஞ்சறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நிறைய விஷயங்களுக்கு அது தேவைப்படுது.
ம். ஆக்சுவலாக வந்து என்னன்னா, அந்த அவங்களோட வாழ்க்கையோட ஒரு அங்கமா வந்து எலைட் பீப்புள்ஸ் அதை மாத்திட்டாங்க.
அதான் அதான் அதான்
ஸோ நார்மலான மனிதர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு செல்லமோனா அந்த ஒரு லிமிட்டோட அவங்க வச்சிருக்கிறாங்க.
ஏசியில் தான் படுக்கும்.
ஆ.
ஸோ அது அது சோஃபாவில் தான் படுக்கும், பெட்டில் அதுக்குன்னு தனி பெட்டு.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ.
அது அவங்களுடைய சாய்ஸ்னு வச்சிங்க, அது நமக்கு தேவையில்லை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, தெருநாய் வந்து நீங்கள் தெருநாய் நம்ம சாகடிங்க கூடாதுன்னா சொல்லலை.
ம். ம்.
தெருநாய் அதுக்கான ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருங்க.
ம்.
அதை தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு தெருவில் மீ அப்போல்லாம் நம்ம நான்லாம் நம்ம நாங்களாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாய் வந்து பார்த்தா ஒரு ரெண்டு நாய் இருக்கும்.
ம். ஒரு தெருவுக்கே ரெண்டு மூணு நாய்.
ஒரு தெருக்கு ரெண்டு நாய் இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
நான்லாம் நான் தெருவில் நாய் பார்த்தனான்றது எனக்கு ஞாபகம் இல்லை அஃப்கோர்ஸ்.
ம், ம், ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொச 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 கொசன்னு இருக்குது. அதுக்கு ஒரு கருத்து ஏன் தெரியுமா? அந்த நாய் பிடிக்கிறன்ட்டு சொல்லிட்டு முதல்ல வருவானுங்க, நாய் ஓடுங்க, அதை எடுத்து எடுத்துன்னு போவானுங்க, என்னமோ பண்ணுவானுங்க.
ஆமா. வருவாங்க.
ஆனால் இப்போ சுத்தமாக அந்த கான்செப்டே கிடையாது.
ம், ம்.
ஸோ அதனால் நமக்கு என்ன, நாயோட எண்ணிக்கை பெருக்கிடுது, பெருகிடுச்சு. பெருகினதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த நாயெல்லாம் வந்து வீட்டில் வ வீட்டில் நம்ம இந்த நாயெல்லாம் வீட்டில் தான் வளர்த்துருந்தாங்க அப்போது.
ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி இந்த எலைட் பீப்புள் வந்து எப்போ நாய் அவங்க வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சாங்களோ இந்த நாயெல்லாம் தெருவுக்கு வந்துருச்சு.
ம், ம். இப்ப நகரங்கள் வந்து மனிதர்களுக்கானதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்
நகரங்கள் வந்து நாய்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
ஆமாம்.
சோ வந்து நீங்க நாய்களுக்கும் ஒரு இடத்த குடுக்கணும். நாய்களோட வாழ கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்த முன்வைக்கிறாங்க.
நாயோட பழகிறதுக்கு நமக்கு டைம் இல்லையேங்க. நான் பொழைக்கிறத பார்ப்பேன்னா, நான் போய் நாய் கூட உக்காந்துனே வா செல்லம், நான் காலங்கத்தில் ஆறு மணிக்கு ஷூட்டிங் போவேன், நாயை கொஞ்சிட்டு நான் போனால் ஷூட்டிங் லேட் ஆவேன்.
ம்.
நான் என்ன வச்சு சொல்கிறேன், பிழைக்கிறவங்க உழைக்கிறவங்களை யோசிச்சு பாருங்கள்.
ம், ம்.
அவன் ஆறு மணிக்கு எந்திரிச்சு கொ கொத்தனாரும் இப்போ மற்ற வேலைக்கு போகிறவங்க எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்களா, அவங்களாம் நாயை கொஞ்சிட்டு போனால் என்ன வருது? வேலைக்கு போக முடியுமா? சம்பாதிக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? எப்படி நம்ம நாய் நீங்கள் நம்ம நான் ஜீவாதாரம் முக்கியங்க, அதுக்கப்புறம் தான் ஜீவகாருண்யம்.
ம், ம், ம்.
தேவையில்லைன்னும் போது இப்போ நம்ம அதை நம்ம கடிக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா வந்து அத அழிக்க த ட்ரை பண்ணுவோம்.
ஆ கடிக்குதுன்னா அது கொசுவாகட்டும், மூட்டை பிச்சாகட்டும், எந்த போ எதுவுமே கடிக்கிற பாம்பு உங்களை ஏதாவது செய்தா ஏன் அதை அடிக்கிறீங்க?
ம். ம், ம். ம், ம், ம். ம். இல்ல, இல்ல. அது மட்டும் ஒரு பயம்.
பயம், ஒரு தற்பாதுகாப்பு உணர்ச்சி அது.
ம்.
ஓ இவங்க கடிச்சிருமோ அப்படின்ட்டு தான்.
ம், ம்.
இப்போ நாயை நம்ம அப்படி பண்ணுறது இல்லை நான் பொதுவாக. ஏன்னா நம்ம நாயை அடித்து கொல்றது கிடையாது.
ம், ம்.
எப்போ கொல்லுவாங்கன்னா நம்மளை கடி வெறி, நாய்க்கு வெறி பிடிச்சிச்சுன்னு வச்சிங்க, அதுக்கு தெரியாது, வளர்த்தவங்களே தெரியாது அது.
ம். ம், ம், ம். ஆமா.
அப்படி தானே நிறைய பேரை கடிச்சிருக்கு, வளர்த்தவங்களே கடிச்சிருக்கு, குழந்தைய கடிச்சிருக்கு, எல்லாருமே கடிச்சுன்னா ரேபீஸ்ங்க அது.
ம், ம், ம்.
அது என்ன ஆகுன்னா ஆறு மாதம் கழிச்சு செத்தவனாங்கிறான்.
ஆமா. ஆமாமா.
அதை நீங்கள் நாயை வந்து வாட்ச் பண்ணணும், அது உயிரோடு இருக்கணும், நிறைய கான்செப்ட் இருக்குது.
ம், ம். ஆமா.
ஒரு பயத்தோடையே இருக்கணும். அந்த பயம்தான் நம்மளை கொன்னுடும் இல்லையா?
ஆமாமா. நெறைய பேர் சொல்றாங்க, கருத்தடை ஊசி போடுங்க. இது கவர்ன்மென்ட்டோட ஃபெயிலியர். சோ இந்த எண்டுல இருந்து அந்த பால தூக்கி கவர்ன்மென்ட் சைடு வைக்கிறாங்க.
ம்
இப்ப இது கவர்ன்மென்ட்டால மட்டுமே இத சரி பண்ணிற முடியுமா? இப்போ எண்ணிக்கைன்னு எடுத்துட்டா கூட பல லட்சக்கணக்குல வந்து நாய்கள் இருக்கு இந்தியா ஃபுல்லா.
சரி. இப்போ கழு தான் கமல் சார் சொன்னார், கழுதுன்னு ஒன்று இருந்ததா இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
நீ இப்போ எங்கே எங்கேயா கழுதை பார்க்குறீங்களா?
ஆமா. இல்ல.
இல்லை இல்லை, அதே மாதிரி தான் அது.
ஆமா. ம், ம்.
அந்த மாதிரி நீ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்தால் நாயும் காணாமல் போகும்.
இ அதுவே வந்து என்னன்னா, இப்போ சென்னைன்னு மட்டும் எடுத்துட்டா கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு லட்சம் நாய்கள் இருக்குன்னு ஒரு அப்ராக்ஸிமேட்டா ஒண்ணு சொல்றாங்க.
ம்
இந்த எட்டு லட்சம் நாய்கள வந்து கண்காணிக்கிறதுக்கோ, அத தேடி கண்டுபிடிச்சு ஊசி போடுறதுக்கோ ஒரு பெரிய அளவிலான வந்து ஒரு அதிகாரிகள நியமிக்கணும்.
ஆமாம்
அது ஒரு பெரிய ப்ராசஸான வேல.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இதுல வந்து இந்த மாரியான ப்ராசஸ்ல வந்து அ டைரக்ட்டா வந்து ஒரு என்ஜிஓஸோ இவங்கலாம் வந்து இறங்குறாங்களே தவிர, சில பேர் வந்து இந்த போராட்டத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்க. நீங்க வந்து புடிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. சோ இவங்க ஏன் வந்து டைரக்ட்டா வந்து இன்வால்வ் ஆக மாட்றாங்க?
வந்தவங்கெல்லாம் பாருங்க, வந்தவங்கெல்லாம் எல்லாம் வந்து படத்தில் நடிக்கிறவங்க, கொஞ்சம் பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க, நான் விலங்கு நல ஆர்வலர்கள், இவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக தான் இருப்பாங்க.
சிம்பிளா சொல்ல போனா தெருநாய்களால கடி வாங்காதவங்க அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமாம் அதான் அதான் சொல்கிறார். இப்போ நீங்கள் போக் ரோட்லையோ போட்டில் அப்படியே நாய் இருக்கா? நம்ம மெட்ராஸே எடுத்துக்குமே, இப்போ ஐ ஐ ரொம்ப ரிச்சான ஏரியாவில் நாய்கள் எங்கேயாவது இருக்கா? ஏன் அங்கே இல்லை? ஏன் அங்கே தெருநாய் இல்லை? அங்கே யார் அதை கண்ட்ரோல் பண்ணுறது? அதை மாதிரி இங்கேயும் கண்ட்ரோல் பண்ணால் இருக்காது, கம்மியாயிடும். அட்லீஸ்ட் நீங்கள் பெர்த் கண்ட்ரோல் பண்ணீங்கனாலே நாய் குட்டி போடாது.
நாய்களுக்கு ஆதரவாக செயல்படணும் விலங்கு நல வாரியங்கள்லாம் பேசுறாங்க. பாதிக்கப்பட்டவங்க சொன்னா கூட இது ரொம்ப நீங்க அங்க இது பண்றீங்க, எக்ஸாஜரேட் பண்றீங்க. ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொன்னா கூட என்னைக்கோ நடந்த விஷயங்களை வந்து ஏன் எக்ஸாஜரேட் பண்றீங்கிற மாதிரியான ஒரு டோன் இருக்குல்ல, இந்த டோன் எங்க இருந்து வருது?
பணக்கார மக்கள்கிட்ட இருந்தாங்க வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கூட அந்த அம்மு பேசிச்சு அந்த டிவி ப்ரோக்ராம்ல, அது என்ன சொல்லிச்சு, அவங்களே சார் கடிக்க போகுது, அவங்க வந்து நடந்து போறதில்ல, அவங்க பைக்ல போறதில்ல, கார்ல போறாங்க அவங்க. அவங்களுக்கு அதனால வந்து பாதிப்பு இல்லை. பாதிப்பு நடந்து போறவன் பைக்ல போறவனுக்கு தானே பாதிப்பு. நடந்து போறவன் பைக்கில் வேகமாக போகும்போது துரத்தும். அது எதனால துரத்துன்னு நம்ம பயத்தில் என்ன பண்ணுவோம், கீழே விழுந்துருவோம். என் ஃப்ரெண்டே கீழே விழுந்திருக்காரு, நிறைய நான் விழுந்திருக்கேன். ஆ ஆமாம், எனக்கு நடந்திருக்கு. ஈசிஆர் ரோட்டில் ஒரு தடவை வரும்போது பைக்கில் வரும்போது நான் ஏதோ ஏதோ பார்க்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கும்போது அது அது குறுக்கில் வந்ததே தெரில, அடிச்சு உழுந்து கையெல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் படாது. கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தா அடி உயிர் போயிருக்கும். அதுதான் அதுதான் பிரச்சனை. அதே மாடும்.
ஆமா,
not only in dog, ஈசிஆர்ல பார்த்தீங்கன்னா மாடும் அதே மாதிரி பிரச்சனை தான். ஏங்க மாடு வந்து எங்கேயா வளர்க்கணும்? நீ மாடு வந்து எதுக்கு நீ ரோட்ல விடுற? ஈசிஆர் ரோட்லையும் அதுலேயும் அது கோர்ட் வந்து நல்லா கண்டம் பண்ணிச்சு. இவங்க கோர்ட்டு சொல்றதுக்கு மதிக்கணும், கோர்ட்டு சொல்ற அப்போ இதை மதிக்கணும்ல நீ.
ஆமா,
கோர்ட் என்ன சொல்லுது, நாய் வந்து நீ சோறு போடுறியா, உன் வீட்டில் கொண்டு போய் வச்சு போடு, நீ தோ தெருவில் போடுற அதுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாயை வச்சு நம்ம இப்படி நடந்து போனாலே நீங்கள் சும்மா இப்படி அதை பார்த்தோன்னு வச்சிங்கன்னா அது குலைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்மளோட போட்டியாக தான் நம்மளை நினைக்குது, இவன் எங்கே இவனும் வந்துருவானோ, ஐயோ வம்பா போயிருமேடான்ட்டு தான் குலைக்குது. ஸோ அப்போ நாய் நீ தனியாக எடுத்தும்போது உன் வீட்டில் வலை மாடியில் மொட்டை மாடி வச்சு கட்டு, கட்டியால் ஒரு இருபதுன்னா யாராவது வளர்த்துருக்காங்களா? யாராவது தன் வீட்டில் தெரு நாயை வளர்த்துருக்காங்களா? நீங்கள் காசு கொடுத்து அதிகமாக விலை கொடுத்து வாங்கினா ஃபாரின் டாக்ஸு நிறைய பேர் இருக்குது, ராஜபாளையம், டால்மேஷனு, என்னென்னோ நாய் இதெல்லாம் வளர்க்குறீங்க நீங்கள்.
அதே மாதிரி சார் இப்போ வளர்ப்பு நாய்கள்னு சொல்லக்கூடிய இந்த வெளிநாட்டுல இருந்து வர அதுலயும் வந்து அக்ரஸிவான டாக்ஸ்லாம் இருக்கு.
ஆமா,
அதெல்லாம் வந்து வெளில போகும்போது வந்து வாய் போட்டு ராட்வீலர் வாய் போட்டு போடணுங்கிறாங்க.
அது கடிச்சிருக்கு, அது பேர்
மூணு மாசம் நாலு மாசம் அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்து பூஸ்ட் டோஸ் போடணுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சரியா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு டெத் நடந்திருக்கு. இதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து வீட்டு வளர்த்துற நாய்களால அவங்களே ஊசி போடுறது கிடையாது.
அதான் அதான்
சோ விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்லிக்கிறவங்களுக்கே வந்து அதை பத்தின ஒரு புரிதல் இல்லையோ
புரிதல் இல்லை, புரிதல் இல்லை, புரிதல் இல்லை இல்லைங்க. நீங்க ஐயோ அப்படின்னு பரிதாபப்படுறதுங்க, எதனால பரிதாபப்படுறது கொண்டு இப்போ வீடியோ ஆக்சிடென்ட்டாக ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், அவன் என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி தான் இது.
ம், ம்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? ஓடி போய் ஐயோ பதறி போய் அவனுக்கு தண்ணி கொடுத்து தண்ணி ஊற்றி எடுத்து அவன் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போட்டு அது அதை தானே பார்க்கணும்.
ம்.
அதை ஒரு ஒருத்தன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்னா அவனோட குரியல் புத்தியை காட்டுதுல அது.
ம், ம். ஆ, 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 ஆ.
அது மாதிரி தான் இது. விலங்கு நலன்னு ஒருத்தன் ஒரு குழந்தை ஒரு குழந்தையை கடிக்குது, அது நம்ம பார்க்குறோம். ஒரு முகத்தை கடிக்குது, அங்கே கடிக்குது, இங்கே கடிக்குது, நிறைய.
ம், ம்.
அது என்ன தெரியுமா, இவனுங்க வந்து இந்த இறைச்சியை போட்டு நாய்க்கு வந்து கறியை போட்டு அது என்ன பண்ணுன்னா அந்த அந்த ஸ்மெல்லு தானே அதுக்கு.
ம். அந்த ரா மீட்டோட இது.
ஆ அது அதனோட ஸ்மெல்லை பார்த்து அதுக்கு வந்து கடிச்சா அந்த அந்த சுவை தெரிஞ்சவொடனே அது கடிக்குது, அதுதான் கடிக்குது இல்லையா?
ம். ம், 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 ம்.
அப்போ அந்த மாதிரி நாயை நீ வந்து அவன் அதான் கோர்ட் சொல்லு, நீ எங்கேயோ ஒரு ஒரு ஷெல் மாதிரி வச்சு இப்போ வளங்க.
ம். ம், ம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சிட்டில இருந்து மொத்தமா நீங்க ஒரு வைப்ட் அவுட் ஆயிட்டு நீங்க ஸ்ட்ரே டாக்ஸ்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னா, சிட்டியோட அந்த எக்காலஜிக்கல் பேலன்ஸ் குறையும் அப்படிங்கிற ஒரு வாதத்த வைக்கிறாங்க.
இல்லை, அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஆ.
ஏன்னா இப்போ நாய் இல்லைன்னா எலி வந்துடும். எனக்கு தெரிஞ்சு நாய் வந்தால் எலி அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆமா. ம், ம், ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு பூனை தான் எலி வேட்டையாடி பார்த்துருக்குறேன்.
ம், ம், ம்.
நாய் எங்கேயாவது எலி வேட்டையாடி பார்த்துருக்கீங்களா?
இல்ல, இல்ல.
நான் பார்த்ததில்ல, எனக்கு தெரியல, எனக்கு சிற்றறிவுக்கு. நாய் வந்து எலி துரத்தும் பிடிக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் பட் ஆனால் பூனை தான் எலிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஆமா. இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாரி என்ன நடந்திருக்குன்னா, நைன்டி ஃபோர்ல வந்து சூரத்ல அந்த மாரி தெருநாய் இது பண்ணோனே பிளேக் வந்துச்சு அப்படின்னு.
பிளேக் வந்துச்சு, அது
ஆனா டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு இப்ப நீங்க சொல்ற மாரியே அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
இது வந்து பிரச்சனை கிடையாது. இது தேவையில்லாத வதந்தி அப்படிங்கிற மாரி. சோ வந்து என்னன்னா, தங்களுக்கு தேவையான அந்த டேட்டாஸ எடுத்துட்டு அவங்க ஒரு இது வச்சிருக்காங்க.
ம் அது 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 அதுதான்.
அத சப்போர்ட் பண்றதுமான ஆதாரத்த அப்பப்ப இது பண்ணிருக்காங்க. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்தியால அந்த மாரி ஸ்ட்ரே டாக்ஸ்ல பண்ணிறக்கூடாதுன்னு அமெரிக்கால எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க.
இல்லை, அது இவங்க என்ன இவங்க எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து மானோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா காட்டில் காட்டை அழிச்சிருவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அதுக்கு தான் புலியை வச்சான் அப்படின்வாங்க.
ம், ம், ம். உணவுச் சங்கிலி.
காட்டு மானை வேட்டையாட புலிகள், அது மாதிரி காட்டு மானை வேட்டையாடுறதுக்கு புலி, புலியை வேட்டையாடுறதுக்கு இன்னொன்று.
ம். ம்.
ஸோ அது மாதிரி போயிட்டே இருக்கும். அது என்னென்னா இது அது வந்து சாப்பாட்டுக்காக ஆகாரத்துக்காக பண்ணுறது அது.
ம், ம். ம், ம்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நாய் வந்து ஆகாரத்துக்காக நம்மளை கடிக்கணுமா கேட்குறேன் நான். அது அதுதான் இது பிளேக் வந்துடும். அதெல்லாம் எனக்கு இப்போ உடன்பாடு இல்லை, அதில் சும்மா.
இன்னொன்னு சார், இப்போ நீங்க சின்ன வயசுல பார்த்திருப்பீங்க. முன்னாடி தெருநாய்களுக்கு வந்து அந்த டேக் போட்டிருப்பாங்க.
ம்
இது யாரோட தெருநாய், அந்த ஓனரோட ஐடி நம்பர்லாம் இருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து அந்த நடைமுறை கிடையாது. இப்போ அ தெருவுல இறங்கிட்டு அவங்க சப்போஸ் அவங்க ரோப் போடல அப்படின்னா, நம்மள பொறுத்தவரைக்கும் அது தெருநாயில அதுவும் ஒண்ணு.
ஆமாம்.
இப்ப அதனால ஒரு வன்முறை நிகழ்ந்துச்சுனாலும், அதுக்கான பொறுப்ப அவங்க ஏத்துக்க மாட்றாங்கல்ல.
இல்லைங்க, அது என்னன்னா ஒரு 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 இப்போ நான் நான் பணக்காரங்க வீட்டு நாயை சொறி பிடிச்சிருச்சு, இல்லை ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு தெருவில் கொண்டு வந்து விட்டு யாரும் வீட்டு நாயன்னு போயிடுறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமா, ஆமா, ஆமா.
பெரிய ப இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா, அல்சேஷன் நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க மாட்டும் ஒரு மாதிரி சொறி பிடிச்சி ஒரு மாதிரி இருந்ததுன்னா நைஸாக அப்படியே எங்கேயோ விட்டு போயிடுது அந்த நாயை.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம், ம்.
அவர் உனக்கு அந்த நீ வளர்த்த நீ வளர்த்த குழந்தை அப்படி பண்ணுவியா இல்லையா சொல்கிறேன் நான்.
ஆமா.
அப்போ நீ தெருவில் விட்டு போகிறல, அப்போ நாயை நீ அங்கே அங்கேருந்து எப்படி மனிதாபிமானத்துலேருந்து விலகிடுற?
இல்ல, இப்ப இவங்களோட மனிதாபிமானத்துக்கான அந்த கேடர் தான் புரிய மாட்டேங்குது நமக்கு.
அதுதான் பிரச்சனைங்க.
இப்போ இவங்களோட இப்ப நெறைய பேர் சொல்றாங்க அப்படின்னா, அது நாய் கொரைக்கும் ஆனா கடிக்காது. இது இது அவங்களோட நாய்க்கு தெரியும்.
ஆமாம்
நீங்க நாய் வளர்க்குறீங்க. உங்களோட நாய் கடிக்காதுங்கிறத நீங்க பார்த்திருந்திருப்பீங்க.
ஆமாம், தெரியாதுல்ல.
புதுசா வர எனக்கு தெரியாதுல்ல.
அதுதான் நம்ம உள்ளே போகும்போது என்ன கேட்பான், எங்கே கட்டியிருக்கா வர நம்ம கடிக்காதுல்ல, இதை கேட்டு தான் நம்ம உள்ளே போகிற ஒரு வீட்டுக்குள்ளேயே நம்ம.
நான் எப்படி அப்ரோச் பண்றது? ம், ம், ம். ஆமா. ம்.
அப்போ நமக்கு என்னன்னா, ஒரு நாய் க எந்த எந்த எது கடிச்சாலும் நமக்கு பிடி மனிதர்களுக்கு வந்து ஆகாத விஷயம்தான் அப்படின்னு ஒரு ஒரு அவேர்னஸ் அலர்ட்னஸ் நமக்கு இருக்கு.
ம். ம், ம். ஆ.
அவங்களுக்கு இருக்காது. அவங்கள வேணா கடி அவங்களையும் கடிச்சிருக்கு, அதுதான் பிரச்சனை.
ஆமா, ஆமா, ஆமா. டெத் ரேட்டும் பதிவாயிருக்கு.
பதிவு இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து நான் அந்த விலங்கு நல ஆர்வலர்கிட்ட நான் வந்து ஸ்ட்ரிக்டாக எனக்கு அது ரொம்ப கோபம் தான் வருது. அது அதாவது என்னன்னா, நீ விலங்கு வளர்த்துக்க, நீ அதுக்காக நீ வந்து அதை தடை போடாதன்னு சொல்றது நீ யாரு?
ம்.
பாதிக்கப்படுறது நான் இல்லைங்க சொல்லணும், நீ என்ன சொல்கிற?
ம்.
இன்னைக்கு ஒரு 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 டேரக்டர் சொல்லிக்கிறார், என்னது டெத்தோட ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அதுன்னு சொல்லிக்கிறார் ஒருத்தர்.
ம். ம்.
அது பயங்கர அவர் போட்டு கழுவி ஊற்றிட்டாங்கன்னு வச்சுங்க. பட் இது என்னன்னா, இது இது சொன்னவங்கெல்லாம் பணக்காரங்க தான், அதான் பிரச்சனையே.
ம், ம், ம்.
ஏழைங்க யாரும் வந்து இப்போ நான் ஒரு ஒரு இதில் இன்டர்வியூ கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா அதில் சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே முக்கால்வாசி ninety nine point nine percent தேவையில்லை நாய் தான் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
பட் தேவையில்லைன்னு நான் சொல்லலை, நாய் தேவை தான்.
ம், ம்.
ஆனால் இப்போ தேவைன்னா என்ன இருக்கட்டும் ஒரு ரெண்டு மூணு, அது வந்து திருடன் வந்தால் குலைக்கும், சேஃப்டி கார்டு.
ம், ம், ம்.
நாய்க்கு திருடனையும் தெரியாது ஒரு கருமாதத்தை நான் சொல்கிறேன் இன்னைக்கு.
ஆமா.
அப்போ ஒரு சாமியார் ட்ரெஸ்ஸில் ஒருத்தன் வந்தான்னா அவனை குலைக்கும்.
ஆ.
ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே, தாடி வச்சு ஒரு மாதிரி மீசெல்லாம் வச்சு ஒரு மாதிரி சடாமுடியோட வந்தானா ஒருத்தனை குலைக்கும். அது
இல்ல இப்ப நார்மலான ம் காஸ்டியூமோட நம்ம போனாலே தொரத்துறது.
நம்ம போனாலே அதுக்கு அது பாயிண்ட் ஆஃப் வியூல அதுக்கு ஏதோ ஒன்று தோணுச்சுன்னா குலைக்கும், அவ்வளோதான்.
அ. ஆ.
அதுக்கு திருடனை பார்த்து தான் குலைக்குது, அவனை பார்த்து தான் குலைக்குதுன்ற அந்த வேரியேஷன்லாம் அதுக்கு தெரியாது.
ம், ம், ம். ம். ம், ம், ம்.
அதுக்கு வந்து வித்தியாசமாக ஏதாவது நம்ம பண்ணோம்னா குலைக்கும்.
ம், ம்.
இதானே மேட்ரு.
அவங்க திருப்பி திருப்பி என்ன வந்து வ வலியுறுத்துறாங்கன்னா, நீங்க அந்த லவ்வ புரிஞ்சுக்கங்க.
ஒரு ம சக மனுஷனை லவ் பண்ணுன்ற நான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நீ நாயை லவ் பண்ணு, பேயை லவ் பண்ணு, ஏதோ ஒன்று லவ் பண்ணு.
ம், ம், ம். ம், ம்.
முதல்ல சக மனுஷனை மனுஷனா மதிக்கிறியா, ட்ரீட் பண்ணுறியா?
ஆ. ம், ம்.
ப பஸ்ஸில் போகிறோம், நீ நம்பாட்டீங்க, இப்போ ஒரு ஒரு ஹேண்டிகேப்டே இருக்கார்.
ம்.
இப்போ நம்ம நான் எந்திரிப்பேன், ஒரு வயசானவங்க வராங்க, நீ எந்திரிக்கிறியா?
ம்.
சொல்கிற ஒரு பேச்சு நீ மாட்டும் அப்படியே வேறு பக்கம் திரும்பி பேசிட்டு இருக்கிற, நான் பார்த்துருக்குறேன்.
ம். ம், ம், ம்.
அப்போ உங்க அங்கே ஒரு சக மனிதனே மதிக்கல, சக மனிதனே லவ் பண்ண, நீ இன்னும் நாயை வந்து லவ் பண்ண சொல்கிறேன். என்ன பண்ண நாய் நாயை இப்போ லவ் பண்ணி என்ன பண்ண போற நீன்ற நான் இல்லையா?
ம். ம், ம். நாய்கள வந்து அப்புறப்படுத்திட்டீங்கன்னா, திருப்பி வந்து வேற ஏதாவது விலங்கு வந்துச்சுன்னா வந்து எப்படி நீங்க பழகுவீங்க? இவ்வளவு வருஷமா நீங்க நாயோட இருந்துட்டீங்க. புதுசா ஏதாவது வந்துட்டா இன்னும் டேஞ்சர் ஆயிரும்.
ஏய், நான் எங்கேயா நாயோட இருந்தேன்? நீயா நீயா சொ எங்கே நான் நாயோட இருந்தேன்?
நம்ம வந்து வாழ பழகிட்டோம் அப்படின்னு அவங்க விலங்கு நல ஆர்வலர் சொல்றாங்க சார் இத.
ஆ
அ இவ்வளவு நாள் வந்து நீங்க நாய்களோட சு சரவுண்டிங்ல நம்ம வளர்ந்துட்டோம்.
ஆ சரி.
நாய்கள நீங்க அப்புறப்படுத்திட்டீங்கன்னா, இந்த வெற்றிடத்த பயன்படுத்திட்டு புதுசா ஒரு விலங்கு வந்துருச்சுன்னா, நீங்க எப்படி இத வந்து சர்வே பண்ணுவீங்க?
ம் எந்த வேலை எந்த என்ன விலங்கு? நம்ம காட்டில் இருக்கிறோம்.
சொல்றாங்க. இப்ப ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு அதுக்கு சொல்ற கதை என்னன்னா, பிரிட்டன்ல வந்து அப்படி இது பண்ணதுக்கு அப்புறம், அந்த ரங்கூன்ஸ், நரி அ இந்த மாரி விலங்குகள் வந்து வந்துருச்சு அப்படின்னு.
ம்
சென்னைக்குள்ள எங்க இருந்து நரி வரும் அப்படிங்கிறது தெரியல.
இங்கே ஆ இப்போ இங்கே இருக்கிற கார்களுக்கும் இங்கே இருக்கிற இந்த பொல்யூஷனுக்கும் நீங்கள் நம்பாட்டீங்க.
ஆனா அந்த பாயிண்ட்ட முன் வைக்கிறாங்க. ம்.
கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பேக் சைடில் வந்து மரம் இருக்கும் நிறையா.
ம், ம்.
அந்த மரத்தில் விதவிதமான பறவைகள் வந்தது.
ம், ம்.
விதவிதமான பறவைகள் நான் பார்த்தேன்.
ம், ம்.
ஆனால் இப்போ அதெல்லாம் காணோம்.
ம், ம், ம்.
எப்போ வந்து அந்த மக்களுடைய அந்த நடமாட்டம் அந்த ஒளி எல்லாம் வர ஆரம்பிச்சதோ எல்லாம் போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல.
ம், ம்.
ஆனால் கொரோனா டைமில் எப்படி ஊரே அமைதியாக இருந்ததுல?
ஆமா.
ஆ அப்போ நாயெல்லாம் எங்கே போச்சு?
பாயிண்ட்.
ஆ எங்கே போச்சு அதெல்லாம்? எனக்கு நான் பா எனக்கு பா பார்த்த நாள் ஞாபகம் இல்லை எனக்கு.
தெருவுல தெருவுல தான் இருந்துச்சு. ம், ம், ம்.
அதெல்லாம் எங்கே போச்சு, இருந்ததா? அதுங்களுக்கு கொரோனா வரல, அது சொல்கிறேன்.
ம், ம்.
ஆனால் என்னென்னா இது வந்து இன்னொரு விலங்கு வந்துடும், இன்னொரு அதெல்லாம் அது இதெல்லாம் எப்படி.
ம், ம்.
இப்போ நான் பாம்பேக்கு போனேங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது நான் அப்போ போகும்போது ஒருத்தர் கேட்டால் மாரி how can I go to Holiday Inn அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
Just you take first left then again first right will get the hotel அப்படின்னு. ஆ உடனே any dogs will be here அப்படின்னா.
ம்.
Oh you're coming from Chennai அப்படின்னா.
ம்.
நான் சொல்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ ஏன்?
அங்கே தான் நாய் இருக்கு, இங்கே நாய் இருக்காதுன்றாங்க அவன்.
ஓகே. ஆ, ஆ, ஆ. அந்த அளவுக்கு சிட்டி கண்ட்ரோல் பண்ணி மும்பை மாதிரியான ஏரியால ஆ, ஆ கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், பாம்பேல நாய் கிடையாது, சிட்டிக்கு ஆமாம் கிடையாது.
ம், ம், ம்.
எங்கேயாவது உள்ள இன்டீரியர் வேணால் கிடைக்கலாம், இருக்கலாம், பட் பா சிட்டிக்குள்ளே கிடையாது.
ஆ மேபி. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
எந்த சிட்டிலையுமே கிடையாது. நான் போன ஃபாரின் கண்ட்ரிஸ் எதுலேயுமே நாய் கிடையாது.
ம்.
இல்லை, ஸ்ட்ரீட் டாக்ஸை முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஆ பணக்காரங்க இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது மட்டும், ஏன்னா அவங்க வீட்டில் நாய் வளர்க்குறாங்க ஓகே.
ரொம்ப குளோரிஃபை பண்றாங்களோ? ம், ம்.
ஆனால் வந்து இப்போ வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க? அவங்க வீட்டில் நாய் இருக்குதுன்றதுனாலயா?
இல்ல ஏதாவது ஒண்ணுன்னா, வாயில்லா ஜீவன்களுக்கா எதிரா எப்படி உங்களால பேச முடியுது?
இல்லை என்ன கான்செப்டே புரியல அது.
அது என்னன்னா நமக்கு ஒரு கில்ட் குடுக்குற மாரியே பேசுறாங்க அவங்க.
அதை தான் சொல்கிறேன். நீ மறுபடியும் மறுபடியும் வாயில்லா ஜீவன் ஒன்று சொல்கிற.
ஆ, ஆ, ஆ.
வாய் இருக்கிற ஜீவனுக்கே நீ அன்பு காட்ட மாட்ற, பாசத்தை காட்ட மாட்ற, வயசானா கொண்டு போய் ஆர்ஃபனேஜில் சேர்த்து விட்டுற.
ஆ. ம், ம், ம். அந்த ஸ்ட்ரே டாக்ஸ வந்து அப்புறப்படுத்திறக்கூடாது.
ஓகே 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 ஸ்ட்ரீட் டாக்ஸை
அப்படின்னு ஆமா ஸ்ட்ரீட் டாக்ஸ வந்து அப்புறப்படுத்திறக்கூடாது அப்படின்னு அவ்வளோ பேர் கூடுனாங்க. சோ இந்த மென்டாலிட்டிக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கும்பல் இருக்குமோ அப்படிங்கிற மாரியும் சில பேர் கருத்துக்கள் வைக்கிறாங்க. ஸ்ட்ரே டாக்ஸ வந்து இப்போ இது மூலமா வந்து ஒரு பிசினஸ் இருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
ஆமாம், பிஸ்னஸ் இருக்கு.
அ வேக்சின் போடுறதா இருந்தா அது வந்து ஒரு ஹெவி காஸ்ட் ஆகும்.
ஆமாம்
பத்தாயிரம் வரைக்கும் செலவாகும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இத இதுவா வச்சு இன்ஃப்ளூயன்ஸ்டான பீப்பிள வந்து கார்னர் பண்ணி இவங்க சொன்னா வந்து ரீச் ஆகுங்கிற மாரி ஆள் பண்றாங்க. இப்ப நீங்க சொன்ன மாரியே வந்து இத பத்தி பேசுற எல்லாருமே வந்து ஒரு மாரி நல்ல லைட்டிங் ஜோன்ல இருக்கிறவங்க தான் வந்து பேசுறாங்க. இந்த நார்மல் பீப்பிள் பேச மாட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுக்கு பின்னாடி எப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எல்லாத்துக்கும் பின்னாடியுமே அரசியல் இருக்கும்.
ம், ம், ம்.
நீங்கள் இந்த விஷயம் கிடையாது, not only டாக்ஸ், எல்லாத்துக்கும் பின்னாடி அரசியல்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
ஒரு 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 விஷயத்தை நீங்கள் டிபேட்டுக்கு கொண்டு வரீங்கனால அதுவே அரசியல் தான் என்னை பொறுத்த வரைக்கும், இல்லையா?
ம், ம், ம். ம், ம்.
இப்போ இப்போ ஒரு ஒரு டாபிக் வந்து அது அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்ப்பாளர்கள், அதற்கு ஆதரவாளர்கள்.
ம், ம், ம்.
ஆதரவாளர்கள் அதில் பார்த்தீங்கன்னா கம்மி.
ம், ம், ம்.
அதில் பேச வந்தாங்களா அவங்க மட்டும்தான் ஆதரவாளர்.
ம்.
எப்பயுமே நல்ல விஷயத்துக்கு தான் வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
StreetDogs வேணான்றது ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒரு உயிர் போகுது, கடி வாங்கினவன் கடி அது அதனால் வந்து பாதிக்கப்பட்டவன் நிறைய பேர் இருக்கான்.
ம். ம், ம்.
அதனால தான் அது வேணாம் வேணாம்னா அதை கருத்தடை பண்ணுங்க, நாய் அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து தான் சொல்கிறாங்க.
ம், ம்.
யாரும் வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம், ம், ம்.
நான் எந்த உயிருமே சாகடிக்க கூடாதுன்ற ரொம்ப தெளிவாக இருப்போம்.
ஆமா. இப்போ நம்ம நார்மலா நம்ம வண்டியில போம்போது ஒரு நாய் அடிபட்டா கூட வந்து நம்ம வருத்தம் தான் படுவோம்.
உயிர் ஏன்னா அது ஒரு உயிர், அவ்வளோதான். நம்ம ஆமாம் பரிதாபத்தோட பார்ப்போம்.
நம்ம என்ன நினைக்கிறோம் இப்படி
நான் ஒன்று இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி ஒரு ஊருக்கு போயிருந்தேன், கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ம்.
போகும்போது பார்த்தா ஒரு மாடு அடிபட்டுருக்கு, பாவமாக இருக்குது.
ம், ம்.
ஆனால் ஒரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தா அந்த மாடை விட்டான்ல அவனை கூட்டு வச்சு அடிக்கணுன்ற நான்.
ம், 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 ம்.
ஒரு மாடு அது வந்து லாரியும் இதுவும் போகிற ரோட்டில் அந்த மாடை விட்டா என்ன ஆகுது?
மாட்டோட ஓனர. ம், ம். ஆமா.
அவன் வந்திருப்பான், தெரியாமல் கூட அடிச்சிருப்பான்.
ம், ம், ம்.
அவன் ஒரு பிரேக் அப்ளை பண்ணியிருக்கலாம், அடி சரி ஒரு உயிர் போயிருந்துன்னு வச்சு அந்த இடத்துல ஒரு பைக்காரன் அடித்து அவன் உயிர் போயிருந்தா
ம். மாடு மேல மோதுனா அவருக்கு பயங்கர அடிபடும். ம்.
அவர் அவன் அவன் ஒரு உயிர் போகுது இல்லைங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ மாடுக்கு அடிபடு, மாடு பாவம் தான்.
ம், ம், ம்.
ஆனால் மாடை மாடு முக்கியமாக உயிர் முக்கியமான என்னை பொறுத்தவரைக்கும் உயிர் தான் முக்கியம்.
ம், ம்.
மனித உயிர் தான் முக்கியம்.
ம்.
ஏன்னா அவனை நம்பி குடும்பம் இருக்குது, அவனை நம்பி அவன் அவன் அவனை அவன் அவனை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ ஒரு உயிர் தானே நமக்கு பாதுகாக்கப்படணும்.
ம், ம். ஆமா.
அப்போ ஒரு மாடோ ஒரு நாயோ அடிபடுதுன்னா அது வந்து உங்கள் தப்பு தான். அது நாய் வந்து தெரு நாய் வந்து நீங்கள் முதல்ல இந்த என்கரேஜ் பண்ணுறவங்கள முதல்ல எனக்கு அறவே பிடிக்கல.
ஆமா.
ஆமாங்க, தப்புங்க அது. ஏன்னா நீங்கள் சோறு போட்டு அதை வளர்த்து கறி வச்சு அது வந்து அந்த அந்த ஆசையை தூண்டி விட்டுறீங்க நீங்கள்.
ஆமா. ம்.
அது வந்து கண்ணாமண்ணா அது என்ன ஒரு அறிவாக இருக்குது, யோசிச்சு ஆ இவர் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கார், இவர் ஒன்றும் பண்ணக்கூடாது, சரி இவே ஒரு மாதிரி டைப்பாக இருக்காங்க அப்படி இல்லாமல் யோசிக்குமா அது?
ம், ம். ம், ம். இல்ல இப்போ இதே மாரி அ நீங்க சொல்ற மாரி சில நாடுகள்ல வந்து அப்படி ஒரு சட்டங்கள் கொண்டு வராங்க. இப்போ ரீசென்ட்டா ஸ்ரீலங்கால ம்.
துபாயில நாய் கிடையாது. ம்,
அ மிடில் ஈஸ்ட்லயே பல இதுல வந்து நாய் கிடையாது.
நாய் கிடையாது.
அ இப்ப இலங்கையில ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அ செங்குரங்கு, அ அணில்கள், அ ராட்சத மர அணில்கள்லாம் வந்து விவசாயத்துக்கு இதுவா இருக்கு. ஸோ வந்து அத வந்து யூத்தனைஸ் பண்ணுங்க, கொல்லுங்க அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அ ஸோ வந்து மனிதர்களுக்கு இடையூறு வருது, அதை தவிர்க்க முடியாத பட்சத்துல அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்திருக்கு நமக்கு.
ஆமாம்.
அ மனிதர்களோட வாழும் ம- நாய்கள் வந்து மனிதர்களோட வாழ்ந்தா கூட மனிதர்களுக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நாய்களை கொல்லலாம்.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன் பாஸ், ரொம்ப சிம்பிள்.
ம்.
செல்போன் டவர்னால சிட்டுக்குருவி அழிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ சிட்டுக்குருவி முக்கியமா செல்போன் முக்கியமா?
யு- ம், ம்.
செல்போன் தான் முக்கியங்க. சிட்டுக்குருவினால உங்களுக்கு என்ன யூஸு?
ம்.
இல்லை நான் கேட்குறேன், சிட்டுக்குருவி உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
இல்ல சார், அது ஒரு ஃபுட் செயின்ல அது ஒரு ஆர்டர்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
அதை ஆழத்தை வாயத்தை வைக்கிறாங்க. ஆனால் அது எங்கேயோ ஊரில் அது வேலையை பார்த்துருந்தது. விவசாய நிலம் இருக்குல்ல, அங்கே இருக்குது அது சிட்டுக்குருவி இருக்குது.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அது நீங்கள் ஒன்று, இப்போ எனக்கு கம்யூனிகேஷன் தான் முக்கியமே தவிர எனக்கு சிட்டுக்குருவி முக்கியம் இல்லை.
ஆ. Okay, okay, okay.
இப்போ என் ஒய்ஃப் இப்போ காணாமல் போயிடுறாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், காணாமல் போயிடுறாங்க.
ம்.
ஐயோ பதட்டம் அடைஞ்சு யா உடனே ஃபோன் அடித்து போலீஸ் ஸ்டேஷன் அங்கே போய் இங்கே போய், இந்த நெட்ஒர்க் தானே முக்கியம்.
ம்.
ஐயோ என் பொண்டாட்டி போனால் கூட பரவாயில்ல, சிட்டுக்குருவி வச்சு வாழ்ந்துட்டு வாழ்ந்துருவியா?
ம்.
இல்லை சொல்கிறேன் நான்,
இல்ல, ஆனா நம்ம அந்த நோக்கி பயணப்பட்டு வந்துட்டோம். இனிமே வந்து நம்மளால அதை பின்வாங்க முடியாதுல்ல.
அதை தான் சொல்கிறேங்க.
ம்.
நீங்கள் எது எந்த எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையில் இப்போ நீங்கள் எதுக்காக நான் சொன்னேன்னா, இந்த இலங்கையில் வந்து அந்த மர அணில்லாம் கொண்டாங்கன்னு சொன்னீங்களே, அதனால் எது தேவை அது, அதனால் நமக்கு இன்னும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனா ஓகேங்க.
ம், ம். ஆமாம். ம், ம். ம். ஸோ
சிட்டுக்குருவினால் அமோகமாக நெல் விளைச்சலும் அப்ப அது மாதிரி ஏதோ ஒரு நல்ல செயின் லிங்குக்கு பல விஷயங்கள் இருக்குங்க.
ஆ. அப்போ பிரைமரி வந்து மனிதர்களோட வாழ்க்கை வந்து வளமா இருக்கணும். அதுக்கு சப்போர்ட்டிவான விஷயங்களை செய்யலாமே தவிர இதுக்கு ப்ரிடாமினா போயிட்டோம் அப்படின்னா அது எந்த வகையிலும் மனிதர்களை பாதிக்க கூடாது.
ம்
இந்த வாதத்தை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க எப்படி மனிதர்களை ட்ரீட் பண்றீங்களோ அதே மாதிரி விலங்குகளை ட்ரீட் பண்ண கத்துக்கங்க.
ம் மனித உயிர் முக்கியமா நாய் உயிர் முக்கியமா?
ம். ம்.
இதில் எது வந்து உங்களுக்கு சிறந்ததுன்னா மனித உயிர் தான் சிறந்தது.
ம், ம்.
நாய் நாய் வந்து அது இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, அதுக்காக கொல்லுங்கன்னு நான் சொல்ல வரல. அதை எங்கே ஓரமாக கொண்டு போய் எங்கேயும் சாப்பாடு போட்டுங்க, உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு போட்டுங்க.
ஆ. அது அப்படி ஸ்டே அந்த கொண்டு போய் அடைங்கன்னு சொன்னாலே அதுவே வந்து ஒரு இது வந்துரும்.
அடங்கன்னு என்ன நாயை போட்டு இதில் கூண்டில் வச்சு அடைப்பேன், அதுக்கு எது காசு நம்ம நாட்டில்?
ஒரு குத்துல அதான் போயிட்டு ஒரு இடத்துல மொத்தமா ஒரு முகாம் மாரி வைங்க. இப்ப இன்னைக்கு ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லியிருக்காங்க.
ஆ ஏங்க இலங்கை அகதிகளை முகாமில் வைக்கிறீங்க, அப்போ நாயை வைக்கிறதுக்கு என்னடா உங்களுக்கு?
ஆ. அதுவே வந்து அ ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மைண்ட் வந்து நாய்களுக்கு இதுவாயிடும்.
ஆ
அப்படிங்க இந்த மாரி ஆளுங்க வந்து எத்தன பேர் இந்த தெருவுல படுத்திருக்கவங்கள பத்தி ஆ.
ஏன் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை ஒரு முகாமில் வைக்கிறீங்க? அது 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 எவ்வளோ நேரம் தப்பு நடக்குது, தவறுகள் நடக்குது இல்லையா?
ஆமா. ம், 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 ம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை நீங்கள் ஒரு இதில் அடை ஆ வைக்கும்போது அது என்ன ஆகும்?
ஆமா. ஒரே சரவுண்டிங்ல வைக்கிறாங்க. ம்.
அது அதிகமாக தாங்க ஆகும் இல்லையா?
ஆமா. அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும்.
ஆ ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி நாய்களுக்கு முதல்ல நீ ஸ்ட்ரெஸ் வந்தா என்ன வராட்டி என்னடா டேய், என்னடா பேசுறீங்க?
அந்த அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் தான் வந்து அதனால பாதிக்கப்படுறவங்களுக்கு உறுத்தலாவே இருக்கு.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன உயிரில் மனித உயிர் தாங்க மேம்பட்டது, மேன்மை.
ம், ம்.
ஆனால் இவங்க என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அது வள்ளலார் சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அது உண்மைதான், நல்லது தான்.
ம்.
ஆனால் பட் ஆனால் அதுக்காக அந்த உயிர் நம்மளை வந்து மனித உயிரை இது பண்ணும்போது நம்ம அந்த உயிரை பற்றி கவலைப்படணும்,
அ நம்ம அத சாக்ரிஃபைஸ் நம்மள சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அத காப்பாத்த முடியாது.
காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை.
இயல்புல வந்து அது பாசிபிளும் கிடையாது.
இப்போ நீங்கள் என்ன கடிக்க வருதுங்க கால்கிட்ட, நீங்கள் உதைப்பீங்களா உதைக்க மாட்டீங்களா?
ம். கண்டிப்பா. ம்.
உதைப்பீங்களா?
ம், ம்.
அப்போ அது வந்து தப்பா?
இல்ல இப்போ நாய் ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய விலங்கு ஆர்வலர் அவங்களுக்கே அது அதானே பண்ணுவாங்க.
அதான் நடக்கு. நீ அதானே பண்ணுவ.
ஆ.
ரொம்ப உன்னை எகிரிச்சுன்னா என்ன பண்ணுவ?
ம், ம்.
பக்கத்தில் இருக்கிற பொருள் எடுத்து அடிப்ப இல்லையா?
ம், ம், ம்.
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போகும்போது என்ன பண்ணுவ? அதை கொல்லணும்னு நினைப்ப இல்லையா?
ஆமா.
அதுதான் சொல்லுவாங்க, ஒரு பூனையும் ஒரு மனுஷனையும் ஒரு ரூமில் வச்சு பூட்டிங்கன்னா பூனை தான் ஜெயிக்கணும்.
ம், ம், ம்.
பூனையினோட அது அந்த மென்டாலிட்டி அது.
அக்ரெசிவ். ம், ம்.
ஆ என்னடா அது ஒரு பூ என்ன நீங்கள் பூனையை பார்த்தா நம்ம அது நீங்கள் மறைச்சி பாருங்க பூனையை பயங்கரமாக மறைக்கும்.
ம், ம், ம்.
நமக்கு அவ நம்ம மாற்றிடுவோம் பார்வை, அது மாற்றாது.
ஆமா. ம், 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 ம்.
அது ஒன்றும் பண்ணுதா பண்ணலையா நம்ம இது வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு தடவை இப்படி மறைச்சி பாருங்களேன் பூனையை, பூனை உங்களுக்கு பயங்கரம் இப்படி பார்க்கும்.
ம்.
நம்ம என்னடா இது இப்படி பார்க்குது, நம்ம வந்து நம்ம <laughs> சாஃப்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மிருகங்கள் வந்து அதனுடைய அதான் மிருகம் புத்தின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது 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 மாறாது.
ஆமா.
அது புலிக்காக இருந்தாலும் சரி, பூனைக்காக இருந்தாலும் சரி, நாய்க்காக இருந்தாலும் சரி. இப்போ பூனை என்னென்னா நாயை விட கொஞ்சம் சாஃப்ட்.
ம், ம்.
அது வந்து இந்த அளவுக்கு பெருத்து போய் கிடக்கல.
இல்ல சார். இப்போ அ இன்னொரு ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தெருநாய்கள் வந்து நார்மலா ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் வரையும் டிராவல் பண்ணக்கூடியது.
ஓஹோ,
அ டி நகர்ல சாப்பிடும். அப்புறம் அப்படியே ஓடிட்டே இருக்கும். அடுத்த ஏரியால சாப்பிடும்.
இல்லை அது மாதிரி இல்லை. அதனால தான் அந்த இந்த தெருலேருந்து இந்த தெருவுக்கு வந்துச்சுன்னா நாய் வந்து அது விடாதே.
இல்ல சார். நார்மலாவே தெருநாய்கள பொறுத்தவரைக்கும் இப்படி டிராவல் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல சங்கம் அதுதான் வந்து வழக்கம்.
சங்கமாக ஓகே.
இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒரு இடத்துல சாப்பாடு போட்டு, போட்டு அங்கேயே ட்ரெயின் பண்ணிடுறாங்க. இதனால அந்த இடத்துலயே அது சுத்தி, சுத்தி வந்துட்டு இருக்கு.
ஆ ஓகே.
இதுல மெடிக்கல் ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாரி ஒரே இடத்துல நாய்கள் வளர்றதுனால கிராஸ் மியூட்டேஷன் நடக்குது.
ஆமாம்
ஒரே குட்டிக்கு பொறந்ததுவே வந்து கிராஸ் மீட் பண்றதுனால, அந்த அக்ரசிவ்னஸ் வந்து இதனால அதிகமாகுது அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆகுது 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 கண்டிப்பாக ஆகுது.
சோ இந்த ம்.
அதுதான் இங்கே பண்ணுற தப்பு. இவங்க என்ன இந்த ஒரே இடத்துல சாப்பாடு வச்சு அதை கெடுத்து குட்டி சேவராக்கி அதை வந்து அது அது நீங்கள் சொன்ன அந்த அக்ரெசிவ் அதில் தான் வருது அதுங்களுக்கு.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
நீங்கள் சும்மா போகும்போது நமக்கு பஸ் நீங்கள் நம்ம அது ஒன்றும் பண்ணுதா பண்ணா தெரில.
ம், ம்.
ஆனால் நாயை பார்த்தா இப்போ என் ஒய்ஃப் வந்து வாக்கிங் போகிறாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ அந்த தெரு நாய் நிறைய இருக்கு, நான் இந்த தெருவையாக போகிறேன் வாக்கிங்ன்றாங்க.
ஆ, ஆ.
நானே நிறைய நாள் அவாய்ட் பண்ணியிருக்கேன். நாய்க்கு ஏதாவது கடி வாங்கிட்டோன்னா எதுக்கு அது?
ஆமா. இன்னொன்னு அதான் நீங்க சொல்ற மாதிரி செய்திகளை பார்க்கும்போது கடி வாங்கிட்டா அது ஒரு பயத்தோட நம்ம வந்து என்கவுண்டர் பண்ணணும் அது.
ஆ பயத்தோடய போனேன். எதுக்கு அது போட்டு இருக்குதா அது அந்த நாய் எங்கடா நம்ம ஒவ்வொருத்தர் போகும் அந்த கருப்பு நாய் தானே கடிச்சது, இருக்குதா அது உயிரோடன்னு பார்க்கணும்.
ம், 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 ம்.
இதெல்லாம் தேவையா?
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? இந்த நாய் பிரச்சனை சரி பண்ணலாம், இதை பண்ணா சரி பண்ணலாம் அப்படின்னா என்ன நினைப்பீங்க?
சரி பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ப்ளூ கிராஸ் இருக்குல்ல, அது கவர்மெண்ட்டு தான் ப்ரைவேட்டா?
ம். இல்ல பிரைவேட்.
ப்ரைவேட்.
ம்.
நீங்கள் ப்ளூ கிராஸுக்கு நான் ஒரு பத்து தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அவங்க எந்த எந்த ரியாக்ஷனும் எடுத்ததே கிடையாது.
ஓகே.
பேர் தான் ப்ளூ கிராஸு. ஒரு நான் ஒரு தடவை நாய் வந்து இந்த கழுத்தில் ஏதோ பத்து ப வேறு நாய் க கடிச்சு ஏதோ இதாகி அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி எங்கள் வீட்டு அந்த அந்த ஹாலில் ஹாலில் வெளியில் இருக்கும்ல அந்த வண்டியெலாம் விடல பைக்கு வராண்டா, ஆ அந்த இது உள்ளே வந்து படுத்துருச்சு படிக்கட்டு கீழே.
ம், ம். ம். ஆமா, ஆமா. பார்க்கிங்ல. ம். ஓகே.
நாத்தம்னா நாத்தம் தாங்க முடியல. அது அப்புறப்படுத்துறதுக்கு இந்த ப்ளூ கிராஸுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டான்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
பாம்பு வந்தால் இப்போ ஒரு தடவை பா ரெண்டு மூணு தடவை பாம்பு வச்சு பின்னாடி தோட்டம், அது வந்தாலும் பண்ண மாட்டான்.
ம். ம். ம், ம், ம்.
இது வந்து இப்போ அது என்னன்னா இவனுக்கு என்னன்னா அங்கேயும் காசு எதிர்பார்ப்பானுங்க.
ஓகே.
அந்த ப்ளூ கிராஸ்லேயும் காசு எதிர்பார்ப்பான். பாம்பு பிடிச்சானா சரி ஓகே நம்ம க விருப்பப்பட்டு கொடுக்குறோன்னு வச்சுங்க.
ம், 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 ம். ம், ம்.
இதை மாதிரி இப்போ இந்த கவர்மெண்ட்டு அதை பண்ணிச்சுன்னா ஸ்ட்ராங்காக பண்ணணும். ஸ்ட்ராங்காக பண்ணால் ஒரு வேலை அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம், ம். ம், ம்.
அது கவர்மெண்ட்டு பண்ணணும். கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்டுக்கு நிறைய வேலை இருக்குங்க பாவம். அவங்க என்னத்தை நாய் பிடிக்கிறத பார்ப்பானுங்களா?
சொசைட்டில சார்ந்த பிரச்சனைங்கிறதுனால வந்து இதை ஆதரிக்கிறவங்களும் அதுல ஒரு பங்கு எடுத்துக்கணும்.
எதை
அப்படித்தானே? இந்த நாய் வளர்க்கணும், நாயை அப்புறம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்வலர்களும் ஒரு பங்கு எடுத்துக்கணும்.
அவங்க அதுதான் சொல்கிறேன், அவங்க எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
அவன் அந்த நேரத்தில் சோறை வச்சுட்டு போயிடுறான் இல்லையா?
ம், ம், ம். ஆ, ஆ, ஆ.
அது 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 மேலே இருக்கிற பிரியத்தில், அது மேலே இருக்கிற பாசத்தில், அது மேலே ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறான்னு வச்சுக்க. ஆனால் அதுக்கப்புறம் நீ என்ன கண்டுக்காம நீ உன் வேலையை பார்த்து போயிடுற இல்லையா?
ம், ம், ம்.
இது மனித இயல்பு தானே அது இல்லையா?
கரெக்ட்.
நம்ம இப்போ அப்பா வந்து பயங்கர பிடிக்கும், அப்பாவே இறந்துடுறாரு, ஒரு பத்து நாள் இருக்காங்க சோகம், அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்ல எல்லாமே ஆஸ் it is.
ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி இவங்க நாய் ஆர்வலர்கள்னு பேசிட்டு இருக்காங்கல்ல ஸ்டில், இவங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களும் அதில் பங்கெடுத்து அரசாங்கத்துக்கிட்ட முறைப்படி சார் இது எங்கள் நாயெல்லாம் பாதிக்கப்படுது சார் சொல்லி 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 ஒரு பத்து பெட்டிஷன், ஐம்பது பெட்டிஷன், அறுபது பெட்டிஷன், ஆயிரம் பெட்டிஷன், லட்சம் பெட்டிஷன் போட்டு இந்த மாதிரி நாய்க்குன்னு ஒரு தனி இது இப்போ பாதுகாப்பு அது மாதிரி பண்ணி விட்டாங்கன்னா ஒரு வேளை அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம், ம். ம், ம். ம். தெருநாய் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரைமரி சொல்யூஷன் அப்படிங்கிறது சமீப காலங்களில் இல்லைன்னா அடுத்து தொட்டெடுத்து வந்து பண்ணிடக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஒரு லாங் ப்ராசஸ்ல தான் வந்து இதை முடிக்க முடியும். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல செய்திகளை சொன்னதுக்கு நன்றி sir.
Thank you, thank you very much.